புராணங்கள் கூறுவது, அசுரர்கள் உலகை கொடுமைப்படுத்தும் போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் தெய்வீக சக்திகள் ஒன்றிணைந்து உருவான சக்தியே மகாதுர்கை. அவர் 10 கரங்களுடன் சிங்கத்தை வாகனமாக கொண்டு அனைத்து அசுரர்களையும் வதம் செய்து உலகிற்கு நலம் தந்தார். பழங்கால சித்தர்கள், ஆகமங்கள் மற்றும் தமிழ் சமய மரபுகளில் துர்கையம்மன் வீட்டுக்கேடு, நோய், கண்ணேறு துஷ்டங்கள் அகற்றுபவர், வாழ்க்கையில் தடைகளை நீக்குபவர், மன அமைதி, உடல் ஆரோக்கியம் தருபவர், புதிய தொடக்கங்களுக்கு ஆசீர்வாதம் அளிப்பவர் என்று கூறப்படுகிறது. சிங்க வாகனம் என்பது துணிச்சல் மற்றும் ஆற்றலை குறிக்கிறது. திரிசூலமோ துன்பங்களை விட்டு தள்ளுகிறது. அபாய ஹஸ்தம் பயமின்றி இரு எனும் அருள். பாசம் மற்றும் அங்குசம் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் சக்தி. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை நாட்களில் துர்கையம்மன் வழிபாடு மிக பலன் தரும். எலுமிச்சை மாலை, சாமந்தி பூ, நெய் தீபம் இவரின் பிரியமான பொருட்கள். துர்கையம்மன் சன்னதியில் தீபம் ஏற்றினால் இல்லத்தில் நல்ல ஆற்றல் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது.